C S K Mumbai match வந்துட்டு சென்னையில் நடந்ததா மும்பையில் நடந்ததான்னு தெரியல. முடிச்சிட்டாங்கன்னு வைங்களேன். Rahane எப்பா அவரோட ஹிஸ்ட்ரிங்க பத்தொம்போது பந்தில் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி அடித்து மிகப்பெரிய ஹிஸ்ட்ரி பதிவு பண்ணியிருக்காரு. இந்த வாய்ப்பை வந்துட்டு சரியாக சிந்திச்சு கொடுத்தவர் வந்துட்டு Dhoni தானாமா, Dhoni யோட தந்திரம் தானாமா. Dhoni டாஸ் ஜெயித்த பிறகு அவர் Moeein ali இன் இன்ஜூர்னு சொன்னார் இல்லையா? ஆனால் Rahane இந்த மேட்ச் முடிஞ்ச பிறகு என்ன சொல்லியிருக்காருன்னா, ஏன்னா ரஹானேவோட ஓன் கிரவுண்டே மும்பை தாங்க. மும்பையில் வந்துட்டு லோக்கல் பிளேயர்கள் என்னென்ன பண்ணுவாங்க, எப்படி Rahane விளையாடுவார்னு Dhoni முன்கூட்டியே புரிஞ்சுதான் Moeein ali வந்துட்டு இன்ஜுரி கிடையாதாமா, அவரை ட்ராப் பண்ணிட்டு ரஹானேவுக்கு முதன்மையாக வாய்ப்பு கொடுத்துருக்காருங்க. ரஹானேவுக்கே இது என்ன சொல்றது ஷாக்கிங்காக இருந்ததாமா. அப்படி ஒரு தந்திரமாக மும்பையை வீழ்த்திருக்காருங்க. மும்பை பிளேயரை கொண்டு வந்து மும்பை பிளேயருக்கு எதிராகவே வியூகம் அமைச்சு முடிச்சிருக்காரு. Rahane சொன்னோன்னு நான்லாம் ஆடி போயிட்டேங்க, செம்ம ஷாக்கிங் பாருங்க. மிகப்பெரிய Moeein ali யை உட்கார வச்சுட்டு போன மேட்ச் மேட்ச் வின்னர். அந்த ஒரு கான்ஃபிடன்ஸ் தான் என்னால் கன் மாதிரி ப்ளே பண்ண முடிஞ்சது. ஒரு ஹிஸ்ட்ரி மிராக்கல் பண்ணியிருக்காருங்க ஐபிஎல் ஹிஸ்ட்ரியில். பத்தொம்போது பந்தில் ஃபிஃப்டி, அவ்வளோதான், ஒன்றுமே பண்ண முடியல. ஏன்னா மும்பை அடித்தது வந்துட்டு வெறும் நூற்றி ஐம்பத்தி ஏழு ரன் தான். Jadeja சட்டார் படார் படார் சடார்னு மூணு விக்கெட் எடுத்தாங்க. காரணம் என்னன்னு வைங்க, மும்பை நிர்வாகமே சரியில்லை. அவங்க என்னன்னா மற்ற டீம் ரசிகர்களை மதிக்கிறதே கிடையாது. இதற்கு முன்பு ஒரு வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். அதனால தான் இப்படி ஒரு கேவலமான தோல்வி. பட் அதுக்கெல்லாம் மிகப்பெரிய ரிவெஞ்சு மும்பை பிளேயரை வச்சே முடிச்சிட்டாருங்க Dhoni. இந்த தகவலை பார்த்தீங்கன்னா Rahane சொல்லியிருக்காரு. மிகப்பெரிய லெவலில் ஒரு என்ன சொல்கிறது சுவாரஸ்யமாக இருந்தது என்றே சொல்லலாங்க. பவுலிங்கில் பார்த்தீங்கன்னா சான்ட்னர் மூணு விக்கெட் அண்டு Jadeja மூணு விக்கெட். என்ன சொல்கிறது, மும்பை பேட்ஸ்மேன்களுக்கு இன்டென்டே இல்லைங்க, யாருமே ஃபார்மில் இல்லை. புல்லாட் போனதுக்கப்புறம், ஹர்திக் பாண்டியா போனதுக்கப்புறம், குருணால் பாண்டியா போனதுக்கப்புறம் அவங்களே போயிட்டாங்கன்னு வைங்களேன் மும்பை, அவ்வளோதாங்க. அதை அந்த டீமை கடப்பில் போட வேண்டியதுதான். ஸ்ப்ரிட்டே இல்லாமல் ப்ளே பண்ணுறாங்க. பின்னர் சேஸ் சேஸ் பண்ண ஆரம்பித்த நம்ம சிஎஸ்கே பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய சர்ப்ரைஸ், அதாவது ஈஸியாக வின் பண்ணிட்டாங்க. உங்களுக்கே தெரியும், நம்ம ருதுராஜ் கெய்க்வாட் இன்னைக்கு விளாண்டாரு பாருங்க. மேட்சோட அந்த சூழலை புரிஞ்சுக்கிட்டாருங்க. இங்கே எந்த ஸ்கோர் கம்மி தான், நம்ம கடைசி வரை மேட்சை எடுத்துகிட்டு கொண்டு போய் ஃபினிஷ் பண்ணுவோம்னு ஃபினிஷ் பண்ணார் பார்த்தீங்களா, அது வேற லெவல். செவன் விக்கெட் வித்தியாசத்தில் பிரம்மாண்டமாக வந்துட்டு நம்ம சிஎஸ்கே வின் பண்ணியிருக்காங்க மும்பை கண்டிஷனில். இதன் மூலம் பிளே ஆஃபை கிட்டத்தட்ட உறுதி செஞ்சுட்டாங்க. அதாவது நாலாவது பிளேஸ் போயிருக்காங்க சிஎஸ்கே. ப்ளஸ் ரன் ரேட்டும் பார்த்தீங்கன்னா டாப் லெவலில் எகிரி இருக்கு என்பது குறிப்பிடத்தக்கது. ப்ளஸ் நானூறு பக்கத்தில் போயிருக்காங்க.